11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 11 கரிம வேதியியலின் அடிப்படைகள். இந்த வீடியோவிலே தேர்வுக்கு முக்கியமான பகுதியான லாசிகன்ஸ் உருக்குச்சாறு சோதனை, லாசிகன்ஸ் உருக்குச்சாறு எவ்வாறு தயாரிப்பது மற்றும் நைட்ரஜனுக்கான சோடியம் உருக்குச்சாறு ஆய்வு, அந்த ஆய்வின் போது நடைபெறும் வேதிவினைகளை விளக்குக போன்றவற்றை பார்ப்போம். லாசிகன்ஸ் உருக்குச்சாறு சோதனை. கரிமச் சேர்மங்களில் காணப்படும் நைட்ரஜனை கண்டறிய உதவக்கூடிய மிக சிறந்த சோதனைதான் லாசிகன்ஸ் உருக்குச்சாறு சோதனை. இதற்கு தேவையானது சோடியம் உருக்குச்சாறு. சோடியம் உருக்குச்சாறை பயன்படுத்தி கரிமச் சேர்மங்களில் உள்ள நைட்ரஜன், சல்பர் மற்றும் ஹாலஜன்களை எளிதாக கண்டறியலாம். முதலில் சோடியம் உருக்குச்சாறு எவ்வாறு தயாரிப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். கேள்வி எண் 1, சோடியம் உருக்குச்சாறு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? கரிமச் சேர்மங்களில் காணப்படும் நைட்ரஜன், சல்பர், ஹாலஜன்களை கண்டறிய லாசிகன் சோதனை பயன்படுகிறது. இந்த சோதனைக்கு தேவையானது சோடியம் உருக்குச்சாறு. சோடியம் உருக்குச்சாறை தயாரிக்க சோடிய உலோகத்தை வடிதாளில் உலர்த்தி உருக்கு குழாயில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. பின்பு அந்த குழாயினை முதலில் மெதுவாக சூடுபடுத்தப்படுகிறது. உலோகம் உருகிய நிலைக்கு வந்தவுடன் கரிம சேர்மமானது சிறிது சேர்க்கப்பட்டு நன்கு சூடுபடுத்தப்படுகிறது. உருக்கு குழாயினை செஞ்சூட்டு வெப்பநிலைக்கு சூடுபடுத்தப்பட்ட பின்பு 50 மில்லி லிட்டர் வடிநீர் உள்ள சைனா பீங்கான் கிண்ணத்தில் வினை கலவையை உருக்கு குழாயுடன் அமிழ்த்தி அக்குழாயின் அடிபாகத்தை அடித்து நொறுக்கப்படுகிறது. பின்பு நன்கு கலக்கப்பட்டு அந்த வினை கலவையை 10 நிமிடங்கள் கொதிக்க வைக்கப்படுகிறது. அந்த நீரை வடிகட்டி மற்றொரு சோதனை குழாயில் சேகரித்துக் கொள்ளப்படுகிறது. அந்த வடிநீர் தான் லாசிகன் சாறு அல்லது சோடியம் உருக்குச்சாறு. இந்த சோடியம் உருக்குச்சாறை கொண்டுதான் கரிமச் சேர்மங்களில் காணப்படும் நைட்ரஜன், சல்பர் மற்றும் ஹாலஜன்கள் கண்டறியப்படுகின்றன. நைட்ரஜனை எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி பார்ப்போம். கேள்வி எண் 2, நைட்ரஜனுக்கான சோடியம் உருக்குச்சாறு ஆய்வு, அந்த ஆய்வில் நடைபெறும் வேதிவினைகளை விளக்குக. இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி, நன்கு படித்துக் கொள்ள வேண்டும். சோடியம் உருக்குச்சாறில் சோடியம், கார்பன் மற்றும் நைட்ரஜன் உள்ளதெனில் கிடைக்கப் பெறுவது NaCN என்ற வாய்ப்பாட்டை உடைய சோடியம் சயனைடு. வடிகட்டப்பட்ட சோடியம் உருக்குச்சாறுடன் புதியதாக தயாரிக்கப்பட்ட ஃபெர்ரஸ் சல்பேட் சேர்க்கப்படும் பொழுது சோடியம் உருக்குச்சாறில் உள்ள சோடியம் ஹைட்ராக்சைடுடன் ஃபெர்ரஸ் சல்பேட் வினை புரிகிறது. இதன் விளைவாக FeOH2 என்ற வாய்ப்பாடுடைய ஃபெர்ரிக் ஹைட்ராக்சைடு கிடைக்கிறது. உடன் சோடியம் சல்பேட் கிடைக்கப் பெறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். சோடியம் சல்பேட்டில் 2 சோடியம் உள்ளது. எனவே சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 2, 2 OH FeOH twice. சமன்பாடு சமனாகியுள்ளது. சோடியம் சயனைடானது உருவான ஃபெர்ரஸ் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து Na4FeCN6 என்ற வாய்பாடுடைய சோடியம் ஃபெர்ரோசயனைடாக மாறுகிறது. இது ஒரு அணைவு சேர்மம். உடன் சோடியம் ஹைட்ராக்சைடு கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 6 CN, எனவே சோடியம் சயனைடு முன்பு 6, 6 சோடியம், இங்கு 4 சோடியம் உள்ளது. ஆக சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 2, 2 OH, OH 2. சமன்பாடு சமன் செய்யப்பட்டு விட்டது. இவ்வாறு உருவான சோடியம் ஃபெர்ரோசயனைடுடன் ஃபெர்ரிக் குளோரைடு சேர்க்கும் பொழுது ஃபெர்ரிக் ஃபெர்ரோசயனைடு கிடைக்கிறது. உடன் சோடியம் குளோரைடு கிடைக்கப் பெறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 4 ஃபெர்ரிக், எனவே ஃபெர்ரிக் குளோரைடு முன்பு 4, 4 இன்ட்டு 3 12 குளோரைடு உள்ளன. எனவே சோடியம் குளோரைடு முன்பு 12, 12 சோடியம் உள்ளது. எனவே சோடியம் ஃபெர்ரோசயனைடு முன்பு 3. இந்த நிலையில் உருவான ஃபெர்ரிக் ஃபெர்ரோசயனைடானது நீல நிறத்தை கொண்டிருக்கும். இதுவே பிரஷியன் நீலம் என அழைக்கப்படுகிறது. சில நேரங்களில் இது பச்சை நிறமாகவும் கிடைக்கப் பெறலாம். ஆக கரிமச் சேர்மங்களில் காணப்படும் நைட்ரஜனை சோடியம் உருக்குச்சாறு ஆய்வுக்குட்படுத்தப்படும் பொழுது இறுதியாக பிரஷியன் நீலம் அல்லது பச்சை நிறம் உருவாகும். இதை கொண்டு கரிமச் சேர்மங்களில் காணப்படும் நைட்ரஜனை எளிதாக கண்டறியலாம். கேள்வி எண் 3. நைட்ரஜன் மற்றும் சல்பர் ஆகிய இரு தனிமங்களும் ஒருங்கே கரிமச் சேர்மங்களில் காணப்படும் பொழுது அதற்கான சோடியம் உருக்குச்சாறு ஆய்வின் போது நடைபெறும் வேதிவினைகளை தெரிந்து கொள்வோமா? Sodium plus carbon plus nitrogen plus sulphur இவைகள் வினை புரிந்து NaCNS என்ற வாய்பாடு கொண்ட சோடியம் சல்போசயனைடு கிடைக்கிறது. இந்த உருக்குச்சாறுடன் ஃபெர்ரிக் குளோரைடு சிறிதளவு சேர்க்கும் பொழுது வினை நிகழ்ந்து ஃபெர்ரிக் சல்போசயனைடு கிடைக்கப்பெறுகிறது. இது இரத்த சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறது. உடன் கிடைப்பது சோடியம் குளோரைடு. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 3 Cl, எனவே சோடியம் குளோரைடு முன்பு 3, 3 சோடியம், எனவே சோடியம் சல்போசயனைடு முன்பு 3. ஆக சோடியம் உருக்குச்சாறை கொண்டு கரிமச் சேர்மங்களில் நைட்ரஜன் உள்ள போது சோதனையின் முடிவில் கிடைக்கப் பெறுவது பிரிஷியன் நீலம் அல்லது பச்சை நிறம். அதே நேரத்தில் கரிமச் சேர்மத்தில் நைட்ரஜனுடன் சல்பர் சேர்ந்து காணப்படும் பொழுது சோடியம் உருக்குச்சார்வின் ஆய்வின் முடிவில் கிடைக்கப் பெறுவது இரத்த சிவப்பு நிறம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.